கடகராசியாக பிறந்ததே தப்பா? ஏன் கடகராசியை பார்த்து இவ்வளவு பேர் பொறாமப்படுறாங்க? ஒரிஜினலாக கடகராசிக்காரங்க சந்தோஷமாகவே இல்லை. ஆனால் இது தெரியாமல் எல்லா ராசிக்காரங்களும் கடகராசியை ஒரு தவறான கண்ணோட்டத்தில் மட்டும்தான் பார்க்குறாங்க. ரகசியம் பரம ரகசியம். இந்த வீடியோவில் கடகராசியை பற்றி நான் போடுவதில் பெருமைப்படுகிறேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச ராசியிலே ரொம்ப முக்கியமான ராசி கடகராசி தான். நான் இந்த ரகசியம் பரம ரகசியம் வீடியோ போடும்போது கடகராசிக்கு மட்டும் ஏன் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன்னா, நான் போடுற வீடியோ கடகராசினியர்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப டைம் எடுத்துகிட்டு இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன கமெண்ட்ஸ் தோணுதோ கண்டிப்பாக போடுங்க. ரகசியம் பரம ரகசியம் பார்ட்டியில் அத்தனை கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறேங்க. எனது அருமை கடகராசி நேயர்களே, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சந்திர பகவான். ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவாங்க. ஆனால் தனக்குன்னு வரும்போது ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டாங்க. தனியாகவே வாழ பழகிக்கிட்ட கடகராசினியர்களே, தனியாகவே வாழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கடகராசினியர்களே, ஏன் ஓப்பனிங்கே இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மனசு ரொம்ப வெதும்பி போயிருப்பாங்க. கண்டக சனி அஷ்டம சனியால் அவதிக்குள்ளானது அப்படிங்கிறது சொல்லி மீள முடியாது. யாரையுமே பிடிக்காம போயிடும். சுற்றி உள்ளவங்க அத்தனை பேரும் சுயநலவாதிகள் அப்படிங்கிறது ரொம்ப லேட்டாக தெரிஞ்சது கடகராசிக்கு இப்போ தான். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உடலாலும் சரி, உள்ளத்தாலும் சரி, பணத்தாலும் சரி, பிரச்சனையாலும் சரி உதவி செய்தவர்கள் தான். இவங்க வேலை என்னங்கிறது இவங்க மறந்துடுவாங்க. நம்மள்கிட்ட யாராவது ஒருத்தங்க ஹெல்ப் கேட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு அவ்வளவு போய் உதவி செய்வாங்க. உதவி செய்வது மட்டும் இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அந்த உதவிக்கு கைமாறு எதிர்பார்ப்பாங்க. எப்படி தெரியுமா கைமாறு எதிர்பார்ப்பாங்க? நம்ம மேலே அன்பாக இருப்பாங்களான்னு கைமாறு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்க தான் இவங்களை ஏமாற்றுவாங்க. இந்த வெச்சு செய்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா? கிரகங்களும் சரி, ஜாதகமும் சரி, சுற்றி உள்ளவர்களும் சரி, அதிகமாக வச்சு செய்தல் யார் தெரியுமா? கடகராசிக்காரங்க தான். கடகராசிக்காரர்கள் மனதளவில் சொல்கிறேங்க, ஒரு சிறு தவறு கூட செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவர்களே தவறு செய்கிறாங்க அப்படின்னா அதற்கு வேற யாரும் காரணம் கிடையாது, அவங்கள சுற்றி உள்ளவங்க தான். ஆனால் அந்த தவறை செஞ்சுட்டு உள்ளுக்குள்ளே அவங்க எவ்வளோ வருத்தப்படுவாங்கங்கிறது அவங்க இடத்துல இருந்து பார்க்கணும். நேர்மை, நீதி, நியாயம் இந்த மூன்றும் கடகராசிக்கு முக்கியமான விஷயங்கள் தான். ஒரு கடகராசிக்காரங்க கோவப்படுறாங்க, ஒரு கடகராசிக்காரங்க தப்பு பண்ணுறாங்க, ஒரு கடகராசிக்காரங்க திருமணத்தை விட்டு வராங்க, ஒரு கடகராசிக்காரங்க கடன் வாங்குறாங்கன்னா சூழ்நிலை அவங்கள உருவாக்குதுன்னு அர்த்தம்.
அந்த அளவுக்கு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி தவறான முடிவை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அந்த தவறான முடிவை எடுக்காமல் கஜினி முகமது மாதிரி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம், எப்படியான ஒரு நாள் சரியாயிடுங்கிற நம்பிக்கையில் ஒரு சிறு தவறை செய்துவிட்டு வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப்க்கு எடுத்து வைக்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருமணத்தில் பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வாங்க? நம்ம ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு தான் தானே நினைப்பாங்க. இல்லை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம வெளில வந்துடலான்னு. ஒரு முறை இது மாதிரி நடப்பதற்கே மற்றவர்கள் வருத்தப்படுகிறார்கள். காதலிலும் தோல்வி, நம்ம ரொம்ப நேசிக்கிற நபர்களும் நம்மளை ஏமாற்றுறாங்க. அன்பை அதிகமாக செலுத்தும் நபர்களும் நம்ம மனசை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கங்கும்போது யோசிச்சு சிந்திச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு வருத்தம் அப்படிங்கிறது கடகராசியோட மனசுல இருக்கும். 3 திருமணங்கள் ஆன நபர்கள் அதிகமாக கடகராசினியர்கள் தான். கடகராசிக்காரங்களை பார்த்தாலே சில பேருக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படிங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு இளமை பொழிவு அதிகமாக உடையவர்கள். இவங்க சிரிச்சு பேசுறாங்க நீங்க நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிடையவே கிடையாது. தன்னுடைய வருத்தத்தை வேதனையை குடும்பத்தில் காட்டாமல் குடும்ப சுமைக்காக தன்னை தூக்கி நிப்பாட்டுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். ஒரு ரூபா இருந்தாலும் குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்பு உடையவர்கள், ஆடம்பரத்தை எதிர்பார்க்காதவர்கள். அதே நேரத்தில் மனசுல ஏக்கம் இருக்குமான்னா கட்டாயம் இருக்கும், கட்டாயமா எதிர்பார்ப்பு இருக்கும். நடக்காதுன்னு தெரிஞ்சு வெளியில சொல்லி என்ன ஆக போகுது, அதனால அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. இவர்களை போல ஒரு நல்ல உள்ளங்கள் இன்னைக்கெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடகராசிக்காரங்க ஒரு ஆபீஸ்ல இருக்காங்க அப்படின்னா சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக உடையவர்கள் அவங்க தான். எந்த மாதிரியான சகிப்புத்தன்மை தெரியுமா? தன்னுடைய முதலாளி தன்னை மதிக்காத போதிலும், தன்னுடைய சம்பளம் சரிவர வழங்காத போதிலும் உண்மையாக இருப்பவர்கள். கடன் கொடுத்தவங்கள்ட்ட நம்ம திருப்பி கேட்கணும்னு தோணும் இல்லைங்க. அந்த கடன் கொடுத்தவங்க நேர்மையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக இவங்க போய் வட்டி கட்டுவாங்க. நண்பர்களுடைய பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய ராசி எது தெரியுமா? கடகராசி தான். நண்பர்களுக்காக பிரச்சனையே சுமக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் கடகராசி தான். கடகராசி படிப்புல சுமார்னு சொல்லுவாங்க, கிடையவே கிடையாது. கடகராசிக்காரங்க யாராவது மோட்டிவேஷன் பண்ணா ரொம்ப சூப்பராக படிப்பாங்க. விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இல்லாதவர்கள் கடகராசின்னு சொல்லுவாங்க, கிடையவே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து பார்ப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு 5% கூட ஆசை இல்லைன்னா அப்புறம் எதுக்குங்க வாழணும்? தன் தாய் தந்தையருடைய மனதிற்கும் சரி, சுற்றி உள்ளவர்களுடைய மனதிற்கும் சரி, ஆசாபாசத்திற்குமே வாழ்ந்து விட்டு தான் எதுக்காக வாழ்ந்தோங்கிற எண்ணமே தெரியாம 60-70 வயசு வரைக்கும் இருக்காங்க பாருங்க, கடகராசிக்காரங்க தான்.
வேலை கிடைக்காம அந்த கிடைச்ச வேலையை தக்க வைக்கிறதுக்காக போராடுறாங்க பாருங்க, கடகராசி தான். ஒரு ஆஃபீஸில் ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கிறவங்க யாருன்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். பிரச்சனையை கையாளும் விதம், பிரச்சனையை சுமூகமாக முடிக்கும் விதம் கொண்டவர்கள் கடகராசிக்காரங்க தான். நான் வேணா சொல்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களை சுற்றி உள்ள கடகராசிக்காரங்க ரொம்ப பிரச்சனை, ரொம்ப டார்ச்சர் நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது. பழகி பாருங்கள், ரொம்ப பெஸ்ட்டான பர்சன்ஸ். ஒரு நல்ல கடகராசிக்காரங்க உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு மட்டும் தோள் கொடுத்து அன்பை கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், அவர்கள் உங்களுக்காக எந்த லெவலுக்கு இறங்கி வருவாங்க. இன்னமும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேனே, கடகராசிக்காரர்களுக்கு மனதை யாருமே இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. யூஸ் பண்ணிக்கக்கூடிய ராசி கடகராசி. சுயநலமாக பயன்படுத்திக்கணுமா கடகராசியை பயன்படுத்திக்கோங்க. சும்மா ஒரு 10 நிமிஷம் அப்படி ஜாலியாக பேசி அன்பாக பேசி அவங்கள்ட்ட நம்ம காரியத்தை சாதிச்சுக்கலாம். வெளிப்படையாக சொல்லணும்னா நீங்கள் சிரிச்சுக்கிட்டே அன்பை பொழிஞ்சு செருப்பால் அடித்தா கூட வாங்கிப்பாங்க. நான் தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு ஏக்கம், யாருமே நம்மளை இந்த அளவுக்கு கண்டுக்கலையேங்கிற உள்ளுக்குள்ள ஒரு ஏக்கம், அந்த ஏக்கத்திற்கு எங்கு விடை கிடைக்கும் அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனையே என்னன்னு அவங்களுக்கே சொல்யூஷன். ஏன்னா ஒரு பிரச்சனை, இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை தான் அப்படின்னா நீங்கள் அதை சரி பண்ணிடலாம். குடும்ப பிரச்சனைனா குடும்பத்தை சரி பண்ணிடலாம். இல்லை உடல் ரீதியான பிரச்சனை அப்படின்னா அதை சரி பண்ணிடலாம். மூன்று பேர் இருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? ப்ரியாரிட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. 1 2 3 ஏதோ ஒன்று சரியானா போதும் போ, ரெண்டு சமாளித்து போயிட்டே இருப்போம் அப்படின்னு. நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், கடகராசிக்காரங்கள் வணங்க வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய கோவில் சொல்லியிருக்கேன். இப்போ ஜாதக ரீதியாக இந்த ரகசியம் பரம ரகசியத்தில் முதல்ல ஒரு கோவில் சொல்கிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவையாறிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய கணபதி அக்ரஹாரம் அப்படிங்கிற கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய கடகராசிக்காரங்க போயிட்டு வந்திருக்காங்க. ஒருத்தங்க 2 பேர் இல்லைங்க, நிறைய கடகராசிக்காரங்க போய் நிறைய விதமான உடல் ரீதியான பிரச்சனைகள், கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருக்கு, வேலை வாய்ப்பில் நல்லா இருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தவங்க பண ரீதியாகவும் நல்லா இருக்காங்க. கொடுத்த கடன் வாரா கடன் வந்திருக்கு. இந்த கோவிலுக்கு சில பேர் ஒரு முறைக்கு மட்டும் போறீங்க, அந்த ஒரு முறையில் போயிட்டு நீங்கள் வேண்டிட்டு வர மாட்டேங்கிறீங்க, ஏதாவது நல்லது செய்யணும்னு வந்துடுறீங்க. போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆனால் கண்டிப்பாக நான் திருப்பி வரேன் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டோடு அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் அக்ரிமெண்ட் 100% நிறைவேறும்.
ரகசியம் பரம ரகசியத்தில் இப்போ 3 முக்கியமான விஷயங்கள் சொல்ல போகிறேன். இந்த 3 முக்கியமான விஷயங்களும் கண்டிப்பாக கடகராசினியர்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடகராசினியர்களே, நீங்கள் தான் என்னுடைய பலம். ஸோ எனக்கு நீங்கள் பலம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக இந்த வீடியோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்குறேன். முதல் பாயிண்ட் சொல்கிறதுக்கு முன்னாடி, இந்த கணபதி அக்ரஹாரம் விநாயகரை நீங்கள் வணங்க வணங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். பெரிய லெவலில் பரிகாரங்கள்லாம் அந்த கோவிலில் போய் பண்ண வேண்டாம், நான் பணம் செலவு பண்ணுங்கன்னுலாம் சொல்ல, மனதார ஒரு 5 நிமிஷம் கோவிலில் உட்கார்ந்துட்டு வந்தால் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல் பாயிண்ட், யாராவது வந்து என்னை தூக்கி விடுவாங்க, யாராவது வந்து என்னை புரிஞ்சுப்பாங்க, யாராவது என்னை காப்பாற்றுவாங்கன்னு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க கடகராசினியர்களே. இதுதான் முதல் ரகசியம். ஏன்னா இந்த மாதிரி உட்காந்து உட்காந்து யாராவது ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சி நினச்சி வாழ்க்கையை விட்டது தான் அதிகம். ஸோ யாரையுமே நீங்கள் எதிர்பார்த்து சார்ந்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை முதலில் கைவிடுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடியும் சரி, இதுக்கு பின்னாடியும் சரி, நீங்கள் என்ன தசா புத்தியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ஒரு பாயிண்ட் வேல்யூபிள் பாயிண்ட். கண்டிப்பாக நீங்கள் கார் டிரைவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் ட்ரைவ் பண்ண கற்றுக்கோங்க. ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் வாங்க கற்றுக்கோங்க. நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை. அந்த டிபெண்ட்லேருந்து வெளில வாங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், ரகசியம் பரம ரகசியத்தில் இது ரொம்ப வேல்யூவான பாயிண்ட். உங்களால் இந்த பொசிஷனுக்கு போக முடியுமா அப்படிங்கிற கொஸ்டினை வைக்கவே வைக்காதீங்க. நான் சிஎம் ஆக முடியுமா, நான் மினிஸ்டர் ஆக முடியுமா, நான் அரசாங்க அதிகாரியாக முடியுமா, டாக்டர் படிக்க முடியுமா, ஆடிட்டர் ஆக முடியுமா, எனக்கெல்லாம் ஒரு வேலை கிடைக்குமா, நான்லாம் ஆடி கார் போவேனா, ஐஃபோன் யூஸ் பண்ணுவேனா, அப்படியெல்லாம் யோசிக்கவே கூடாது. எந்த ஒரு உயர் பதவிக்கும் செல்லலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களில் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி கடகராசி, தெரிஞ்சுக்கோங்க. அதிகமான மினிஸ்டர்ஸ் உள்ள ராசி கடகராசி. அதிகமான எம்எல்ஏ எம்பி இருக்கிறதும் கடகராசி தான். டாக்டர்ஸ் போன வருஷம் அதிகமாக முடித்தவங்கள கடகராசிக்காரங்க தான் அதிகம். இதெல்லாம் ஒரு ரிசர்ச் சொல்லுது, நெட்டில் போட்டு நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களால் எந்த லெவலுக்கும் வர முடியுங்கிற ஒரு மனசில் கான்ஃபிடென்ட்டை வளர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். தனிமையும் 4 சோறுத்துக்குள்ளே மட்டும் உங்கள் வாழ்க்கைன்னு நினச்சிடாதீங்க கடகராசினியர்களே. கடகராசினியர்கள் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, நைட் டைம் இரவு 12 மணிக்கு ஒரு வேலை, எக்ஸாம்பிள் ஒரு ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறாங்க, இல்லை இவங்க வந்து ஒரு போலீஸாக இருக்காங்க, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைமில் ஒரு பைக் ரைட் போகிற பர்சன் அப்படின்னாலும் தனியாக சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு கட்ஸு உள்ளுக்குள்ளே இருக்குங்க. கோபமும் கட்ஸும் அவ்வளவும் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயமும் பாசமும் இருக்கும். அது வெளில சொல்ல மாட்டாங்க. ரகசியம் மூன்றாவது ரகசியம், முக்கியமான ரகசியம், ஃபஸ்ட்டு மனசில் இருக்கிறத ஓப்பனாக பேசி பழகுங்க. நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? நாளைக்கு சொல்லிக்கலாம், நாளானைக்கு சொல்லிக்கலாம், இது சரியா வருமோ அது சரியா வருமோ, இப்படி பேசலாமோ அப்படி பேசலாமோன்னு யோசிக்காதீங்க. ரொம்ப ஃப்ராங்காக வெளிப்படையாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உடனே நடக்கும், உடனே கிடைக்கும். நீங்கள் இந்த மூன்று ரகசியங்களும் செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ரகசியம் பரம ரகசியம் பார்ட் 3ல இன்னும் நிறையா விஷயங்கள் டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசிக்கு இதை விட பெஸ்ட்டாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.